Hi, welcome to Thavesh kitchens. நீங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு சூப்பரான பாயாசம். இது வந்து நம்ம வெறும் வந்து ரவையும் குங்குமப்பூ மட்டும் இருந்தால் போதும், இந்த பாயாசம் நம்ம செஞ்சிடலாம். ஸோ வந்து வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு அடி பாத்திரம் வந்து கனமாக இருக்கணும். ஸோ நான் ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். அடுப்பு பற்ற வச்சுக்கோங்க. நெய் வந்து ஒரு ஸ்பூன் விடுறேன். நான் குட்டி ஸ்பூன் தான் எடுத்திருக்கேன். ஸோ அதனால் நான் ஒரு 2 ஸ்பூன் வச்சுக்கிறேன். நீங்கள் பெரிய ஸ்பூனாக இருந்தால் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கலாம். இன்னும் 1/4 கப்பு நான் ரவை எடுத்திருக்கேன். இந்த நெய்யிலே போட்டு நல்லா வதக்கணும். நல்லா கொஞ்சம் நெய்லேயே வதக்கி விடணும். நெய்லேயே நல்லா வதக்கி விட்டுட்டு நான் 1/4 கப்பு வந்து நான் காய்ச்சின பாலை ஊற்றுறேன். நல்லா இந்த பால்லேயே கொஞ்சம் வேக விடணும். ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. நல்லா கொஞ்சம் அந்த பாலோடு சேர்ந்து ரவையும் வெந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நான் ஒரு கப்பு பால் ஊற்றுறேன். காய்ச்சின பாலே தான். நல்லா கட்டியே இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா கட்டியே இல்லாமல், நல்லா கட்டி இல்லாமல் ஃபுல்லாக நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். நல்லா கட்டியே இல்லாமல் மிக்ஸ் பண்ணிட்டோம். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம குங்குமப்பூவில் வந்து நான் பாலில் ஊற வச்சுருக்கேன். கொஞ்சமாக பால் எடுத்து குங்குமப்பூ கொஞ்சம் ரெண்டு இது போட்டால் கூட போதும். அது நான் அதோட கலர்லாம் வந்து அப்படியே மிக்ஸ் ஆகி இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரே ஒரு ஸ்பூன் வந்து சாரப்பருப்பு நான் போடுறேன்.
ஒரு ஸ்பூன் வந்து நம்ம பூசணி விதை போடுறேன். இது வந்து நல்லா நல்லா டேஸ்ட் கொடுக்கும். ஸோ வந்து நம்ம சாப்பிடும்போது நல்லா கடிப்படும். ஸோ அதனால நான் ஒரு ஒரு ஸ்பூன் போடுறேன். இருந்தால் போட்டுக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா ஒரு 2 நிமிஷம் பாயில் ஆகட்டும். இது கூட வந்து நான் ஒரு 5 ஸ்பூன் சர்க்கரை போடுறேன். 5 ஸ்பூன் நான் சர்க்கரை போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா எக்ஸ்ட்ரா கூட வேணால் போட்டுக்கோங்க. ஸ்வீட் நல்லா சாப்பிட்றவங்க சர்க்கரை நல்லா சாப்பிடுவாங்க. ஸோ அதனால் வந்து சர்க்கரை வேணால் கூட்டுதலோ குறைச்சலோ நீங்கள் பார்த்து போட்டுக்கோங்க. ஆனால் இது 5 ஸ்பூன் வந்து நான் இதுக்கு சரிமானது தான் இருக்கும். ஒரு 1/4 ஸ்பூன் வந்து நம்ம ஏலக்காய் பொடி போட்டுக்கிறேன் வாசனைக்காக. நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. மொத்தமாகவே வந்து நான் பால் காய்ச்சி ஊற்றுனது வந்து 1/2 லிட்டர் பால் தான். ஆனால் தண்ணியே ஊற்றாமல் நான் காய்ச்சி ஊற்றிருக்கேன். ஸோ அதுக்காக வந்து நம்ம ஒரு 1/2 லிட்டர் பால் இருந்தால் கூட போதும். நல்லா திக்காக ஊற்றுனா தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால நான் தண்ணியே கலக்காமல் தான் நான் ஊற்றிருக்கேன். இது கூட வந்து நான் முந்திரியே நெய்யில் வறுத்து வச்சுருக்கேன். நம்ம இதில் போட்டுடலாம். இது வந்து குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இது சூப்பராகவும் இருக்கும், டேஸ்ட்டும் வேறு லெவலில் இருக்குது. என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.